ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நெக்ஸ்ட் நான் என்ன சப்ஜெக்ட்லேருந்து வீடியோஸ் அப்லோட் பண்ண போகிறேன்னா, Ethics and Indian Culture, அறவியல் மற்றும் இந்திய பண்பாடு, இந்த சப்ஜெக்ட் ரிலேட்டடாக தான் வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ண போகிறேன். இது வந்து எங்கே இருக்குது, அதாவது நம்ம டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் வந்து இது எங்கே கவர் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூனிட் 3 அலகு 3ல் ஹிஸ்ட்ரி கல்ச்சர் ஆஃப் இந்தியா, வரலாறு மற்றும் இந்திய பண்பாடு, இந்த டாபிக் இருக்கு இல்லையா, இதில் தான் வந்து இந்த சப்ஜெக்ட்ஸ் வந்து கவர் ஆகுது. அதே சமயம் நம்ம ஸ்கூல் சமச்சீர் புக்ஸில் வந்து எங்கே கவர் ஆகுது அப்படின்னா, எந்த ஸ்டாண்டர்டில் கவர் ஆகுதுன்னா 11th and 12th standard சமச்சீர் புக்ஸில் தான் வந்து இந்த சப்ஜெக்ட்ஸ் வந்து கவர் ஆகுது. இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 11th ஸ்டாண்டர்டில் ஒரு 10 லெசன், அதே மாதிரி 12th ஸ்டாண்டர்டில் ஒரு 10 லெசன், டோட்டலாக 20 லெசன் வந்து கொடுத்துருப்பாங்க. நம்ம டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டடாக, அதாவது டிஎன்பிஎஸ்சி டாபிக் ரிலேட்டடாக நமக்கு என்னென்ன லெசன் கவர் ஆகுதோ அதை மட்டும் தான் வந்து பார்க்க போகிறோம். அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஷார்ட் அண்ட் சிம்பிள் நோட்ஸாக தான் இருக்கும். எக்ஸாம் பாயிண்ட் ஓரியன்டாக தான் வந்து நான் கவர் பண்ணி கொடுத்துருக்கேன். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இங்கிலீஷ் அண்ட் தமிழ் மீடியம் ரெண்டுலேயுமே கவர் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நமக்கு 11th and 12th ஸ்டாண்டர்டில் பார்த்தீங்கன்னா இந்த சப்ஜெக்ட்ஸ் வந்து எத்திக்ஸ் புக்கு, அதாவது அறிவியல் புக்கு பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மீடியமில் மட்டும்தான் இருக்கும், இங்கிலீஷ் மீடியமில் வந்து இருக்காது. நான் வந்து உங்களுக்கு இது எக்ஸாம் பாயிண்ட் கவர் பண்ணுறது வந்து ரெண்டுலேயுமே இங்கிலீஷ் அண்ட் தமிழ் மீடியம் ரெண்டுலேயுமே கவர் பண்ணுற மாதிரி அப்லோட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோ வந்து உங்களுக்கு லெசன் பார்க்க போகிறோம். அந்த லெசன் வந்து என்ன மாதிரி லெசன் வந்து பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத வந்து ஒரு ஸ்மால் இன்ட்ரடக்ஷன் வந்து இதில் கொடுத்துட்றேன். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வீடியோ வந்து லெசன், அதாவது எந்த லெசன் பார்க்க போகிறோம் அப்படின்னா நமக்கு 11th standard ethics. So 11th and 12th ரெண்டுலையுமே இருக்கு இல்லையா, அதில் வந்து 11th standard ethics இருக்கு இல்லையா, 11th ஸ்டாண்டர்டில் இருக்கிற லெசன் தான் பார்க்க போகிறோம். அதில் வந்து யூனிட் 2 அலகு 2ல் வந்து இண்டஸ் வேலி சிவிலைசேஷன், சிந்து வெளி நாகரிகம், இந்த லெசனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 6th, 9th and 11th standard 3 ஸ்டாண்டர்ட்லையுமே வந்து இந்த லெசன் கொடுத்துருப்பாங்க. இந்த லெசன் ஆல்ரெடி நம்ம படிச்சிருக்கோம். ஸோ அதுதான் வந்து நம்ம இங்கே பார்க்க போகிறோம். இங்கே வந்து நம்ம எத்திக்ஸ் புக்கில் வந்து இது எப்படி அதாவது அறிவியல் புக்கில் வந்து இந்த லெசன் எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா ரெண்டு விதமாக கொடுத்துருப்பாங்க. அது வந்து தனித்தனியாக கொடுத்துருக்க மாட்டாங்க, ஆனால் உள்ளே மிக்ஸ் பண்ணி தான் கொடுத்துருப்பாங்க. எப்படி ரெண்டு விதமாக கொடுத்துருப்பாங்க அப்படின்னா, ஒன்று வந்து சிந்துவெளி நாகரிகம், இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் பற்றி சொல்லியிருப்பாங்க. இன்னொன்று தமிழர் நாகரிகம், அதாவது சிந்துவெளி நாகரிகமும் தமிழர் நாகரிகத்துடைய தொடர்பு வந்து எப்படி இருந்தது அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. இது வந்து அவங்க தனித்தனியாலாம் கொடுத்துருக்க மாட்டாங்க, உள்ளே வந்து நமக்கு அந்த கண்டென்ட் கொடுக்குறப்பே வந்து அது மிக்ஸ் பண்ணி தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை தான் வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா உங்களுக்கு ரெண்டாக வந்து, அதாவது ரெண்டு பார்ட்டாக வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பார்ட்டு, மொதல் பார்ட்டு அப்படி பார்த்தீங்கன்னா இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் மட்டும், சிந்துவெளி நாகரிகத்தை மட்டும் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அடுத்து ரெண்டாவது பார்ட்டில் தான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சிந்துவெளி நாகரிகமும் தமிழர் நாகரிகத்துடைய தொடர்பும், அதாவது relationship with Indus civilization and தமிழர் சிவிலைசேஷன். ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு ரெண்டு பார்ட்டாக, பார்ட் 1 பார்ட் 2 அப்படிங்கிற ரெண்டு பகுதி, பகுதி 1 பகுதி 2 அப்படிங்கிற ரெண்டு பார்ட் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ இது ஆஸ் யூஷுவல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் எக்ஸாம் பாயிண்ட்ஸே வந்து English and Tamil medium cover ஆகிற மாதிரி கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ இதில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன்.
ஸோ நெக்ஸ்ட் வீடியோவிலேருந்து உங்களுக்கு டேரெக்டாக வந்து லெசன்ஸ் பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்போ தான் வீடியோஸ் அப்லோட் பண்ண பண்ண உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஓகேங்களா? Thank you.